நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NadarTodayTVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைவருக்கும் எனது முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் பெயர் KPR Murugan. நான் இப்போது நாடார் சரஸ்வதி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் செயலாளராக இருக்கேன். என் அப்பா பெயர் வந்து KP Ratnasamy Nadar, அம்மா பேர் R Pandi துரைச்சி அம்மா. என்னுடைய அப்பா வந்து ஒரு விவசாயி. நாங்கள் பெரிய விவசாயி. அது போக நாங்கள் எங்கள் பாரம்பரியமாக நாங்கள் புளி வியாபாரம் மொத்தமாக பார்க்குறோம். அதே பிஸ்னஸ் தான் இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். கடந்த ஒரு 40 வருடங்களாக நான் இந்த நமது தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறையில் ஒரு உறுப்பினராக இருக்கேன். இதற்கு முன்னால் ஒரு 6 வருஷம் ஆண்கள் மேல்நிலை ஒரு பெண்கள் நாடார் சரஸ்வதி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நிர்வாகக்குழு உறுப்பினராக இருந்தேன். அதன் பின் 2012 2015இல் நமது நாடார் சரஸ்வதி உறவுமுறையின் ஆட்சி மன்ற குழு உறுப்பினராக ஒரு 3 வருஷம் இருந்தேன். அப்போது நம்மளுடைய முத்துத்தேவன்பேட்டி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் பள்ளியின் விடுதிக்கு செயலாளராக இருந்தேன். அதன் பின் 2015இலிருந்து 2021 21ஆம் ஆண்டு வரை 6 வருஷம் தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவுமுறை மற்றும் அனைத்து நாடார் சரஸ்வதி பள்ளி நிறுவனங்களின் தலைவராக இருந்தேன் ஒரு 6 வருஷம். அதன் பின் இப்போது ஒரு 2 வருடங்களாக நாடார் சரஸ்வதி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் செயலாளராக இருக்கேன். இந்த பள்ளி வந்து ஒரு 1919இல் இந்த ஸ்கூல் வந்து இந்த பள்ளி வந்து நமது உடன்முறை பெரியவர்களாக ஆரம்பிக்கப்பட்டு ஒரு பாரம்பரியமிக்க இது ஒரு பள்ளி. இந்த பள்ளியில் பயின்றவர்கள் இன்று இன்ஜினியராக, டாக்டராக, பெரிய பெரிய அளவு ஒரு வந்து தொழிலதிபராக இருக்காங்க. இந்த பள்ளி வந்து 82 வருஷமாக இந்த பள்ளி வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. நான் பள்ளி செயலாளர் ஆன பிறகு இப்போது ஒரு 22 வகுப்பறைகள் புதுசாக நாங்கள் இது பண்ணியிருக்கோம். புதுசாக வந்து கட்டடம் கட்டி புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். நம்மளுடைய இந்த பள்ளி வந்து ஒரு அரசு உதவி பெறும் பள்ளி. இதை வந்து ஒரு மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கு இணையாக நான் அந்த பள்ளியை நான் வந்து நடத்தி செல்கிறேன். எந்த fees, no donation, no fees இது இல்லாமல் இந்த ஸ்கூல் வந்து ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு இணையாக ஆங்கில வழி மற்றும் தமிழ் வழியில் எல்லாத்துக்கும் பையங்களை வந்து நாங்கள் வந்து கற்பித்து கொடுக்குறோம். 3600 பள்ளி மாணவர்கள் இந்த பள்ளியில் பயில்றாங்க. இந்த பள்ளியை வந்து ஒரு திறம்பட நடத்தி நம்முடைய நாடார் சரஸ்வதி கல்வி குழுமத்துக்கு நாங்கள் பெருமை சேர்த்து கொண்டு இருக்கின்றோம்.
வணக்கம். நான் ராமநாதன், தேனி மேலப்பேட்டை இந்து நாடார்கள் உறவின் முறை நாடார் சரஸ்வதி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக கடந்த 2 ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறேன். இதற்கு முன்பாக 1993ஆம் ஆண்டு பள்ளியில் முதன் முதலாக இடைநிலை ஆசிரியராக 7 ஆண்டுகள் பணியாற்றினேன். அதனைத் தொடர்ந்து பட்டதாரி ஆசிரியராக பணி உயர்வு பெற்று 2 ஆண்டுகளும் 21 ஆண்டுகள் மேல்நிலைப் பள்ளிகளுக்கு மேல்நிலை கல்வி கற்பதற்காக முதுநிலை பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றினேன். அதன் பின்பு 2 ஆண்டுகள் பள்ளியினுடைய உதவி தலைமை ஆசிரியராக பணியாற்றினேன். இப்பொழுது இந்த கடந்த 2 ஆண்டுகளாக தலைமை ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். இதற்கு மேலாக நான் இப்பள்ளியினுடைய முன்னாள் மாணவன் என்பதை பெருமையுடன் கூறிக்கொள்வதில் பெருமையடைகிறேன். மேலும் இந்த கல்வி ஆலயமானது 1942ஆம் ஆண்டு ஒரு உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டு 1978ஆம் ஆண்டு தமிழகம் முழுவதும் மேல்நிலைக் கல்வியை அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த ஆண்டே மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டு சிறப்பான முறையில் தமிழக அளவில் ஒரு சிறந்த பள்ளியாக செயல்பட்டு வருகிறது. தேனி மாவட்டத்தினுடைய மிக முக்கிய பள்ளியாகவும் இந்த சுற்றுவட்டார பள்ளியில் உள்ள அனைத்து கிராம மக்கள், அனைத்து சமுதாய மக்களுடைய மாணவர்களின் கல்வி அறிவை பயிற்றுவிப்பதற்காக சிறந்த ஒரு ஆலயமாக திகழ்ந்து வருகிறது. நமது பள்ளியில் ஏறக்குறைய 3600 மாணவர்களும் 114 ஆசிரியர்களை கொண்டு திறம்பட ஆசிரியர் பணியாற்றி வருகிறார்கள். நமது பள்ளியானது தேனி மாவட்டத்தினுடைய மிக முக்கிய பள்ளியாகவும் சிறந்த மாணவர்களை உருவாக்கக்கூடிய பள்ளியாகவும் திகழ்ந்து வருகிறது. நமது பள்ளியில் படித்த மாணவர்கள் கலைத்துறையில் இயக்குநர்களாகவும் திரைப்பட நடிகர்களாகவும் ஆட்சிப்பணியில் மாவட்ட ஆட்சித்தலைவர், சப் கலெக்டராகவும் இராணுவத்திலும் சிறந்த பணியாற்றி வருகிறார்கள். போலீஸ் துறையில் எஸ்பியாகவும் டிஐஜி போன்ற உயர் பதவியிலும் நமது பள்ளியில் படித்த மாணவர்கள் இருக்கிறார்கள். பல்வேறு மருத்துவர்கள், தேனி நகரில் இருக்கக்கூடிய மருத்துவர்களில் பெரும்பாலானவர்கள் நமது பள்ளியில் படித்த மாணவர்களாகவே இருக்கிறார்கள். மற்றும் சிறந்த பொறியியல் வல்லுநராக வெளிநாடுகளிலும் இந்திய அளவிலும் தமிழ்நாடு அளவிலும் சிறந்த ஒரு மாணவர்களாக விளங்கி கொண்டிருக்கிறார்கள். சமூக பணியை பொறுத்தவரை மாவட்ட ஆட்சித்தலைவராக, உதவி ஆட்சித்தலைவராகவும் நமது பள்ளியைச் சேர்ந்த படித்த மாணவர்கள் இருக்கிறார்கள். மேலும் இப்பள்ளியினுடைய சிறந்து விளங்குவதற்கு தேனி மேலப்பேட்டை இந்து நாடார்கள் உறவின் முறை தங்களுடைய பொருட்செலவை செலவு செய்து மாணவர்கள், இது அரசு உதவி பெறும் பள்ளியாக இருந்தாலும் இது ஒரு சிறந்த ஒரு தனியார் பள்ளிக்கு இணையாக செயல்பட்டு வருகிறது. மாணவர்கள் நலனே முக்கியமாக கருத்தில் கொண்டு மாணவர்களுக்கு சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகிறது.
சிறந்த ஆண்டுதோறும் மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் சிறந்த தேர்வு முடிவுகளை கொண்டு மாணவர்கள் சிறந்த தேர்ச்சி காட்டி வருகிறார்கள். ஏறக்குறைய இந்த ஆண்டு 520 மாணவர்கள் 10ஆம் வகுப்பு தேர்வு எழுத தயாராக உள்ளார்கள். 450 மாணவர்கள் 12ஆம் வகுப்பு தேர்வு எழுத தயாராகி வருகிறார்கள். அவர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்காக உறவின் முறையின் ஒத்துழைப்போடு ஆசிரியர்களும் சிறப்பு பயிற்சி வகுப்புகள் மாலையிலும் காலை மற்றும் விடுமுறை நாட்களிலும் கூட ஆசிரியர்கள் மனமுவந்து இங்கு பணியாற்றி மாணவர்களுடைய முன்னேற்றத்திற்கு சிறந்த பணியாற்றி வருகிறார்கள். இப்பள்ளியானது மென்மேலும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நாள்தோறும் இப்பள்ளியினுடைய வளர்ச்சி ஏறக்குறைய 83 ஆண்டுகளாக இப்பணியாற்றி வருகிறோம். இங்கு 83 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த 2019ஆம் ஆண்டு பள்ளியினுடைய பவள விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இப்பள்ளியினுடைய பல்வேறு உயர்ந்த பதவியில் வகிக்கக்கூடியவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறார்கள். காமராஜர் முதல் வினோபாஜி மற்றும் மிகப்பெரிய பதவியில் இருக்கக்கூடிய அத்தனை முதல்வர்கள் சிறப்பாக வந்திருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். 2004ஆம் ஆண்டு சன் டிவி குழுமத்தின் சார்பாக நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் நமது பள்ளியானது மாநில அளவில் 2ஆம் இடம் பெற்று ஒரு சிறந்த சாதனையை புரிந்துள்ளது. மேலும் விஸ்வசேவா விருது மற்றும் தமிழன் டிவிகள் மற்றும் அனைத்து தொலைக்காட்சிகளில் சிறந்த பள்ளியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் விளையாட்டிலும் படிப்பிலும் மிக சிறந்து விளங்கி மென்மேலும் தங்களுடைய தரத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறது. விளையாட்டுத் துறையிலும் நமது மாணவர்கள் தேசிய அளவிலும் நமக்கு சாதனை புரிந்துள்ளார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
தேனி மேலப்பேட்டை இந்து நாடார்கள் உறவின் முறை கீழ் இயங்கும் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி விடுதியின் செயலாளராகிய ஜவஹர் பேசுகிறேன். இப்போவும் எங்கள் விடுதி 1949ஆம் ஆண்டு 126 மாணவர்களுடன் ஆரம்பம் செய்து தற்போது 190 மாணவர்கள் உள்ளனர். எங்கள் விடுதி மிகவும் அருமையாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. சுகாதாரம் வசதி கூடுதலாக உள்ளது. தேனி மேலப்பேட்டை இந்து நாடார்கள் உறவின் முறை பிரிவுகள் அனைவரும் சேர்ந்து ஒரு நல்ல இதை செய்து நல்ல ஏற்பாடுகளை செய்து எங்கள் விடுதியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். மேலும் இங்கு அனைத்து வசதிகளும் உள்ளது. மாணவர்களுக்கு தங்கும் விடுதி, இரவு பகல் படிப்பதற்கு ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் எங்கள் பள்ளியில் பயிலும் மாணவ செல்வங்கள் அனைவரும் சேர்ந்து பயன்பெறும் வகையில் இந்த விடுதி அமைக்கப்பட்டுள்ளது. இரவு, காலை, மதியம், இரவு மற்றும் அனைத்தும் சுகாதார வசதியுடன் கூடிய உணவு அளிக்கப்படுகிறது. மினரல் வாட்டர் வசதியும் உள்ளது. மிகவும் சுத்தமான லெட்டின் பராமரிப்பு செய்யப்படுகிறது. மேலும் மாணவர்களுக்கு எந்த விதமான நோய் ஏற்பட்டாலும் உடனே டாக்டர் வசதிகளும் உள்ளது.
திரு சேர்மன் திரு பிரபு அவர்கள் எங்களுக்கு வைத்தியராக இருந்து எங்கள் மாணவர்களை மிகவும் அன்புடன் பார்த்துக் கொள்கிறார். மேலும் எங்கள் விடுதியை மேம்படுத்தும் வகையில் எங்கள் விடுதி வார்டன் திரு எங்கள் பள்ளியின் ஆசிரியர் பெருமகன் மாதவன் அவர்களும் துணை வார்டனாக ராஜ்கண்ணன் அவர்களும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதன் கீழ் ஆசிரியர் பெருமக்கள் பள்ளியிலிருந்து வந்து டியூஷன் எடுப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் விடுதியிலே தங்கி பணியாற்றும் ஆசிரியர் பெருமக்களும் எல்லோரும் சேர்ந்து ஒரு மாணவனை படிக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் மிகவும் சீரும் சிறப்புமாக இயங்கிக் கொண்டிருக்கிறோம். மேலும் எங்கள் விடுதியில் பயின்ற மாணவர்கள் அனைவருமே 100க்கு 90%க்கு மேல் நிறைய இடங்களில் வேலை பார்க்கிறார்கள். உதாரணமாக தற்போது நடந்த விடுதியின் ஆண்டு விழாவிற்கு எங்கள் பள்ளியில் படித்த எங்கள் விடுதியில் படித்த மாணவ செல்வம் திரு கபிலன் அவர்கள் பொது விருந்தினராக கலந்து கொண்டார்கள், சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்கள். எங்கள் பள்ளி எங்கள் விடுதி அந்த அளவுக்கு மேம்பட்டு காணப்படுகிறது. மேலும் மேலும் வரைய அன்னை பத்திரகாளியை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மாதவன். தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவுமுறை நாடார் சரஸ்வதி மேல்நிலைப்பள்ளி விடுதி காவலராக கடந்த 2 வருடங்களாக நான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். நமது விடுதி வந்து 1949இல் 26 மாணவர்களை கொண்டு இயங்கியது. நமது உறவினர் பெரியவர்கள் வெளியூர்லேருந்து வரக்கூடிய மாணவர்கள் இங்கே தங்கி படிக்கணும், அதே மாதிரி படிப்பில் பின்தங்கிய மாணவர்கள் கூட இங்கே வந்து தங்கி படித்தா கொஞ்சம் மார்க் நிறையா எடுப்பாங்க அப்படின்றதுக்காண்டி இந்த விடுதி வந்து துவங்கப்பட்டது. தற்போது 190 மாணவர்கள் இருக்காங்க, 20 பணியாளர்கள் இருக்காங்க. ஸோ 210 பேர் இங்கே இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான ஒரு நல்ல ஒரு சுகாதாரமான குடிநீர், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், சுகாதாரமான காற்று வசதியோட கூடிய ஒரு 18 பெரிய பெரிய அறைகள் இருக்குது. எல்லா இதுலேயுமே ஃபேன்ஸ், லைட்ஸ் எல்லாமே ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. இந்த லைட்ஸ் ஃபேனுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் உடனே எலக்ட்ரீஷியன் வந்து எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இதை தவிர்த்து ஜென்ரேட்டர் வசதியும் நம்ம ஹாஸ்டலுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஒரே முறை பெரியவர்கள் எங்களுக்கு வந்து எல்லா விதமான வசதிகளும், ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா உடனே வந்து அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு செயலாகவும் செஞ்சு கொண்டிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நமது விடுதி வந்து 74வது ஆண்டு விழா கடந்த வாரம் நம்ம கொண்டாடப்பட்டது. அதற்கு சிறப்பு நமது பள்ளி மாணவன் இங்கே வந்திருந்தாங்க. இது மாதிரி ஏகப்பட்ட பேர் நம்ம விடுதியில் படித்த ஒரு பழைய மாணவர்கள் இப்போ ஒரு நல்ல நிலையில் ஒரு டாக்டராக, இன்ஜினியராக ஏகப்பட்ட ஊரில் இருக்காங்க. வெளிநாடுகள்லையும் கூட நம்மளுடைய பழைய மாணவர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாமே ரீசெண்டாக கூட இப்போ வந்து நம்மளுடைய ஹாஸ்டலை சுற்றி பார்த்தாங்க. சாப்பாடு ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்து பார்த்துட்டு டேஸ்ட்லாம் அதே மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு 3 ஸ்டடி வைக்கிறோம். காலையில் வந்து 6 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும், ஈவினிங் வந்து 5:30 to 7:30 வரைக்கும் ஒரு ஸ்டடி நடக்குது. அதுக்கப்புறம் 8:30 to 9:30 வரைக்கும் ஸ்டடி நடக்குது. டெய்லி ட்வைஸ் டாக்டர் வந்து நம்ம ஹாஸ்டலுக்கு விசிட் வர்றாங்க.
உடல்நிலை சரியில்லாத மாணவர்களுக்கு அவர் வந்து டேப்லெட், மெடிசின்ஸ் இது மாதிரி கொடுத்து உடனே க்யூர் பண்ணிடுறாரு. ஸோ கேர்ஃபுல்லாக நாங்கள் ரொம்ப ரொம்ப பசங்களை வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்குறோம் நாங்கள். இதுக்கு கண்டிப்பாக எங்களுடைய செக்ரட்டரி சாருக்கு நான் வந்து நன்றி சொல்லணும். ஏன்னா என்ன கேட்குறோமோ அந்த ஃபெசிலிட்டியை உடனேவும் ஒரே முறை பெரியவர்களுக்கு கேட்டு அதை எங்களுக்கு உடனே பண்ணி கொடுத்துறாரு. சிசிடிவி கேமரா 24 ஹவர்ஸ் இயங்கிக்கிட்டு இருக்குது. ஆகையினால மாணவர்கள் வந்து தேவையில்லாத ஒரு விஷயங்கள் வெளியில் நடமாடுதல் செயல் வந்து இது எல்லாமே தவிர்க்கப்படுது.
சாப்பாடு.
சாப்பாடு பொறுத்த வரைக்கும் பசங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டாக கொடுக்குறோம். ஈவினிங் வந்து டிஃபன் கூட அவங்களுக்கு பயர் இந்த மாதிரி விஷயங்கள், கிழங்கு இந்த மாதிரி கொடுத்து அவங்களோட ஹெல்த்தை வந்து நாங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பாதுகாத்துக்கிறோம். அடுத்த வருடம் எங்களுடைய விடுதி வந்து 75வது ஆண்டு விழா, அதாவது பவள விழா கொண்டாட இருக்கிறது. ஸோ இதை இந்த மாதிரி இந்த தருணத்தில் ஒரே முறை பெரியவர்கள், எங்கள் ஹாஸ்டல் செக்ரட்டரி எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.